திராவிடர் உடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல்
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா. ஆதியும் சாவு புரிலும் சாவு, தயக்கம் காப்பது கடமையடா, தயக்கம் காப்பது கடமையடா. ஜனகனின் பெயரால் முடிதனை எரித்து கல்லினை வைத்தான் சேரமகன். ஜனகனின் பெயரால் முடிதனை எரித்து கல்லினை வைத்தான் சேரமகன். இமயவரம் மீன் கொடியேந்தி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
கருவினில் வளரும் மயலையின் உடலில் தைரிய வளர்ப்பாள் தமிழன்னை. கருவினில் வளரும் மயலையின் உடலில் தைரிய வளர்ப்பாள் தமிழன்னை.
களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காட்டிட எழுவான் அவன் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? பாவை வீரர் மானம் காப்போர் சரித்திரங்களிலே.
நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
அது எதுக்கு மேல அதை வச்சுக்கிறீங்க?
ஸ்பீக்கருக்கு மேலே சவுண்டுக்கு அதான் இது வருது.
வணக்கம். தமிழ் தான் என் உயிர் மூச்சு, தமிழே என் நாவின் பேச்சு என்று அடிப்படை கொண்ட வாழ்ந்த முன்னோர்களால் நம் நாடே பெருமை பெற்றது.
அது மிக்சரா? ஆ மிக்சரு.
அப்பேற்பட்ட பெருமைமிக்க நாடு விஜயபுரி நாடு.
பாக்ஸுக்கெல்லாம் மைக்கு எல்லாமே அதான் மிக்சரு.
விஜயபுரி நாட்டை ஆளக்கூடிய விஜயவர்மன் என்ற மன்னருக்கு மகனாக விஜயன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். அயல் நாடு சென்றேன், பட்டப்படிப்பு முடித்துவிட்டு இன்று நான் தாயகம் திரும்புகின்றேன். இருந்தாலும் எனக்கு ஒரு தங்கை உண்டு, நளினி என்று பெயர் சூட்டி எவ்வித குறையெல்லாம் வளர்த்து வருகிறோம். அனுதினமும் என்னுடைய தங்கை கண்டு வழக்கம். அதற்கு முன்னாலே யாரோ வருவது போல் தெரிகிறது. யார் என்று?
மண்ணானாலும் மரகத வீட்டில் மண்ணாவது,
என்ன கதவு வந்துக்கிறாரு இல்லையா?
அவரா இது?
மண்ணானாலும் மரகத வீட்டில் ஒரு மரமானாலும் மரகத வீட்டில்
ஏய் வாட்டுக்கு நாத்த அடிக்கல. இங்கயா? ம். ஏன்னா கசமா? ஓ வாட்டுக்கு நாத்து வாட்டுக்கு வாட்டுக்கு நாத்தம் அடிக்குது.
ஆமா,
ஐயா
உனக்கு சத்தியமா அடிக்கல.
எனக்கு முன்பதாக வர வேண்டியவன் ஏன் காலதாமதம்?
எப்படியா
ஐயா
காலி தான்.
ஐயா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, மெட்ராஸை பார்க்கணும், சென்னையை பார்க்கணும், பட்டணத்தை பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை.
அப்படின்னு ஆசை.
ஓட்டமே இல்லை சவுண்ட் வந்துட்டா.
ஏண்டா மூணு ஒண்ணு தான்டா.
ஆ இப்போ மொத்தமாக ஆகிட்டாளா?
ஆமா.
மெட்ராஸை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. ஓனர்கிட்ட போய் ஒரு நாள் லீவு கேட்குறேன்.
சரி.
ஒரே நாள் லீவ் விடுங்கன்ட்டார். நேற்று காலையில் அவங்க வீட்டுக்கே போயிட்டேன்.
சரி.
போயிட்டு அவர் கையில் காலில் வந்து, ஐயா நான் போய் மெட்ராஸை பார்க்க போகிறேன், எனக்கு ஒரு நாள் லீவுன்னு கேட்டேன்.
ஏய் நீ வேற போட்டுங்கிற பாரு அந்த முதல்ல செருப்பு எடுத்தா
சரி.
ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டாப்ல.
மிளகு சீன் வந்துடுவான்.
மெட்ராஸை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் எங்கள் ஊர் கூட்டரோட பஸ் ஏறி காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் போய் இறங்கிட்டேன்.
எங்க காரி போடுவோம் ஞாபகம் வச்சுக்கோ.
சரி.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் போய் இறங்கி பார்த்தா எந்த பஸ்ஸை பார்த்தாலும் சென்னை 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 சென்னை.
சரி.
ஏறி உக்காந்துட்டேன். ஒரு மணி நேரம் போச்சு. எனக்கு உச்ச அர்ஜென்ட்டாக வந்துச்சு.
பிறகு
எப்படி எப்படியோ சமாளிக்கிறேன், என்னால் முடியல. நெளியிற முடியல, ஒன்றும் முடியல. நீட்டாக கண்டக்டர் போனேன். சார் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது சார், கொஞ்ச நேரம் சார் போய் வரேன்னா. ஏன்னா உனக்கு புத்தி தான் இல்லையா, உனக்கு அறிவு தான், உனக்கு வயிற்று என்ன சொல்கிற, மன ஓட்டம் பண்ணாத பண்ணுறேன்.
டேய் டேய் டேய். ஆமா, யாருக்கு இந்த கேள்வி எல்லாம்?
ஐயோ அந்த கண்டக்டர்.
கண்ட்ராக்டர் பார்த்து இங்கதான் கேட்கணும். கை காடு எங்க எங்க?
என்ன கைதான ஆ
அவர் சொன்னாரு, ஏய் என்ன புளி மாத்தி புளி மாத்தி நிற்கிற பஸ் வாத்து இங்கே எங்கேயும் நிற்காது, நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான்.
ஆ ஆ சரி.
அப்படி நிறுத்தினாக்கா டிரைவரை போய் கேட்டு நிறுத்துறா இருக்கிறான்ட்டு.
ஆ
இங்கேருந்து டிரைவர் அங்கே ஓடுறேன் சார், வயிறு வச்சு போகிற மாதிரி சார், கொஞ்ச நேரம் நிற்குது சார். நான் தம்பி இது எங்கேயும் நிற்காது, நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான், எங்கன்னா போய் சீட்டில் முட்டி நின்றான்.
ஆ
நான் போய் சீட்டில் முட்டி நிற்கிறேன்.
பிறகு ஆ
மொத்த ஜனமும் எனக்காக வேடிக்கை பார்க்குறாங்க, ஒன்றும் சமாளிக்க முடியல.
எதற்காக? ஆ
எப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரும் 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 எதிர்பார்த்துனே போகிறேன்.
அவசரம்.
நீட்டாக போய் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நின்றுச்சு.
ஆ
மொத்த ஜனத்தையும் தடுத்து ஓடுற மாறான். பஸ் ஸ்டாண்டை சுற்றி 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 ஓடாங்க. எங்கே பார்த்தாலும் பொம்பளை கூட்டம் தான் அதிகமாக இருக்குது, உக்காரத்துக்கே இடம் இல்லை.
ஆ ஆகையால ஆ
சரி பஸ் ஸ்டாண்டு விட்டு கொஞ்சம் அப்பால போய் பார்ப்போம் அப்படின்ட்டு பஸ் ஸ்டாண்டை விட்டு கொஞ்சம் தாண்டி போனேன்.
ஆ
அங்கே போனால் கட்டம் கட்டமாக ரவுண்ட் ரவுண்டாக சிகப்பு ஏற்றுற ஒரு ரூம் ஒன்று.
சரி.
என்ன இது?
கட்டம் கட்டமா ரவுண்ட் ரவுண்டா?
சிகப்பு ஏற்றுற
ஆ ஆ Police station.
போலீஸ் ஸ்டேஷனு.
ஆ
ஆமாம், அங்கே தான் யாரும் ஆள் இல்லை.
ஆ
போய் அவுத்துக்கிட்டு உக்காந்தவொடனே ஒரு பெரியவர் பார்த்தார்.
ஆ
அங்கே இருந்து வந்தார். டேய் என் மகன் இது எப்பேற்பட்ட இடம், இங்கே வந்து உக்காரிய, இங்கே உக்காந்துன்னா போலீஸ் ஸ்டேஷன் போடுவாங்க அப்படின்னாரு.
ஆ சரி. ஆ
சரி வேஸ்ட்டாக பார்த்தா போலீஸ் தான் பூச்சி போனா பூச்சி போட்டு போயாங்க.
என்னது வேஸ்டா போகுது?
வேஸ்ட்டாக தானே போயேன், பார்த்தா பூச்சி போனா பூச்சி போட்டு போயாங்க.
அடடே. ஆ அப்பாவி. ஆ
அங்கே போலீஸ்காரர் நின்று அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஆ
அங்கே இருந்து வேகமாக ஓடாந்து ஓடாந்து எட்டு
இங்கே தான் வந்து காட்டுறான்.
ஓ என்னை வந்து அப்படியே தொம்முன்னு கீழே வந்துட்டேன்.
ஆ சரி.
வேந்த உன்னை சும்மா விட்டாரா?
ஆ
சும்மா தொம்மு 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 சவுத்துக்கு வந்துட்டார்.
ஆ
சார் நான் என்ன சார் தவறு செஞ்சேன், இதுக்கு போய் மண்ணை மெருகி மாரி மெருகிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
பிறகு?
அவர் ஜாதின்னு உடனே எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்ம
ஆ
செய்கிறாதான்
மனத்தை மன மாதிரி ஜாதி பேசுகிற கவலைப்படுவான் அப்படின்ட்டு அவர் நான் சாத்தாட்டார்.
ஆ ஆ
சாத்திட்டு மாதிரி காங்கிரஸ் டேபிள் விட்டார்.
சரி.
கான்ஸ்டாப் அவர் கூட கேட்டார், போலீஸ்கார் சொன்னார் உண்மையா?
ஆ ஆ ஆ
ஆமாம் சார் உண்மை தான் சார். எங்கிட்ட உண்மைன்றியா? அப்படின்னு மோகனுக்கு கட்டி வச்சுங்க எட்டு
ஆ வந்து யார்
அடிக்கிறாரு.
ஆ
என்னால் வழி தாங்க முடியல சார், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிட்டேன், இதுக்கு போய் துணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ சரி.
அவர் ஜாதியில் வேணான்னு மாட்டேன்.
ஆமா, பில்லுக்கு தோசை ஆள் ஆமா, எல்லாம் கசமந்திரி ஆள்
ஆ
இவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்ம ஜாதி கவலை பேசுவான்
தானா?
ஆ ஆ
அப்படின்னு அவர் நான் சாட்சி காட்டினார். சாட்சிட்டு போய் சஸ்பென்ஸ் போட்டாங்க சார்.
பிறகு
அவர் கூட கேட்டார், அவர் ரெண்டு பேரும் உண்மையா?
ஆ சொல்லிட்டேன்.
ஆமாம் சார் உண்மை தான் சார். என்கிட்ட உண்மை சொல்றியா அப்படின்னு மோனிட்டு ஊசி வச்சுங்கிறார்.
ஆ ஆ டேய், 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 டேய்.
எதுவும் தப்பு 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 குத்துறாரு.
ஆ அங்க.
என்னால் வழி தாங்க முடியல.
ஆ
நான் ஏதோ தெரியாது சொல்லிட்டேன் சார், இதுக்கு போய் செருப்பு தைக்கிற மாதிரி தைக்கிறீங்களே, இந்த நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ
அவர் ஜாதி செட்டில் எவ்வளோ கொழுப்பு நம்ம ஜாதிக்கு கவலை பேசுவோம்
நான் சொந்தக்காரர் ஒருத்தங்கிறான் சொந்தம் உங்களுக்கு எங்க
ஆ
அப்படின்னு அவர் நான் சாட்சி காட்டுறாரு.
நான் ரெடி பார்த்து பண்ண.
சாட்சிட்டு போய் சீத பேதி அப்படின்னு சார்.
எங்க
சீத பேதி சீத பேதி
யாரு?
ஏய் நீதிபதி சீதபேதி.
நீதிபதி அவர் கூட கேட்டார், டேய் அவங்க மூணு பேர் உண்மையா?
Rjraj(தமிழ்).
ஆமாம் சார் உண்மை எங்கிட்ட ஒன்றும் சொல்றியா? அப்புறம் உனக்கு தண்டனை சொன்னான்ட்டான்.
நீலாமணி. நீலாமணி.
தூக்கு தண்டனை கொடுத்தாங்க.
வளர்த்தி வளர்த்தி
பிறகு
தூக்கு மாடி தான் நீங்கள் கவுத்து போட்டு பிடிச்சிங்கிறாங்க.
நீங்கள்
ஆ
அண்ணா அப்பயும் நீதிபதி கேட்குறாரு,
நீங்கள் நாடக
ஆ
டேய் பண்ணி சாவ போகிறேன்,
போடுற ஓ சரி.
ஆ
உனக்கு ஏன்டா வேணும் கேள்றேன்னு. சார் நானே சாவ போகிறேன்,
நீங்கள் என்ன சேனல் வச்சு?
ஆ ஆ
எனக்கு என்ன சார் வேணும்? வச்சா குடும்பம் அச்சா மொட்டை ஆகணும் போகணும்.
ஓ, அவங்ககிட்ட தான்.
ஆ
அவர் ஜாதியில் அனுப்பினாரு.
அடப்பாவமே.
ரொம்ப ரொம்ப நம்ம இடத்துல ஜாதி பற்றி கேவலமாக சொன்னால் விடலாமா?
உங்கள் பேர்?
ஆ
உங்கள் பேர்
இசிலா கவுத்துருந்தாங்க இஸ்தாங்களா அது சாப்பிட்டு நம்ம வண்டி மேலே படுத்துட்டோங்க.
ஆ ஆ ஆ ஆ
உருண்டு தொப்புன்னு வந்தால் மொத்தம் காணல.
அட யாரா கட்டுப்பாடு சொல்ல மாட்டேன். ஏன்டா காலத்தாமதம் கேட்டா இது ஒரு கதை உனக்கு.
ஆமாம்
சரி, விளையாட்டு பிள்ளை நீ,
என்ன கதை?
ஆமாம்
நீ இல்லைனாலும் பொழுது போகிறதே தெரியாது. இருந்தாலும் அயல்நாடு சென்று பட்டப்படிப்புலாம் சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆமாம்.
யாரை காண வேண்டும் தெரியுமா? எனது தங்கையை காண வேண்டும்.